உலகெங்கும் இருக்கக்கூடிய Spiritual Talks Tamil நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். உங்களை எல்லாரையும் இந்த நல்ல காலம் நிகழ்ச்சியின் மூலமாக சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு பாத்தீங்கன்னா, வரக்கூடிய ஒரு 9 மாதங்களுக்கு என்ன மாதிரியான வருட கிரகங்களாகப்பட்ட குரு, சனி, ராகு, கேது இந்த 4 கிரகங்களின் கோச்சார அமைப்புகள் என்னென்ன மாற்றத்தை ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் கொடுக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். ராகு கேது பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2026 டிசம்பர் மாசம் தான் பயிற்சி ஆகுறாங்க. சனி பகவான் 2027 தான் பயிற்சி ஆகுறாரு. இப்போதைக்கு அடுத்த வருடத்துல அந்த குரு பகவான் 6வது மாதம், அதாவது ஜூன் மாதம் 1ஆம் தேதி பயிற்சி ஆகிறார். அதனால அது வரைக்கும் நம்ம இருக்கக்கூடிய இந்த வருட கிரகங்களின் தன்மைகளை நம்ம கோச்சார கிரகப்படி நம்ம பலன்களை கணிச்சு சொல்ல போறோம். இப்போ இருக்கக்கூடிய இந்த நிலவரப்படி பாத்தீங்கன்னா, இப்போ இந்த குரு பகவான் 18ஆம் தேதி அக்டோபர் மாதம் குரு அதிசாரமும் பெறுகிறார். அதாவது மிதுன ராசியிலிருந்து அந்த கடக ராசிக்கு அதிசாரமும் அடைய போறார். கிட்டத்தட்ட ஒரு 48 நாட்களுக்கு தான் வர்றாரு. திரும்ப தன்னுடைய நிலையை மிதுன ராசிக்கு கொண்டு செல்கிறார். இந்த மாதிரியாக அந்த வருட கிரகங்களிலேயே சில ஒரு மாற்றங்கள் ஏற்படும் போது ஒரு 25% கிரகங்கள் தன்னுடைய நிலையை மாற்றி கொண்டிருக்கின்றன. இதுல இருக்கக்கூடிய அந்த 75% இருக்கக்கூடிய அந்த மாதங்கள்ல நம்ம என்ன மாதிரியான ஒரு பலன்கள் இப்ப கிடைக்க போகுது அப்படின்றத ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் நம்ம இப்ப பார்க்கலாம். இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நிறைய பேருக்கு திடீர்னு ஏற்பட்ட சில பிரச்சனைகள்னால நம்ம எதை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்றது ஒரு தடுமாற்றம் இருக்கும். ஒரு தொழில் செஞ்சுட்டே இருக்கிறாங்க அப்படின்னா அந்த தொழில் செய்யும் போது ஒரு 10 வருடம் நல்ல ஒரு ஸ்திரமான ஒரு தொழில் செஞ்சுட்டு அந்த தொழில்ல ஒரு அதல பாதாளத்திற்கு போகும்போது அதனுடைய தடுமாற்றம் அவர்களுக்கு தான், அந்த ராசி என்பவர்களுக்கு தான் அதிகமாக தெரியும். அதனால இப்படி இருக்கக்கூடிய நிறைய நண்பர்களுக்கு, உங்களுடைய உறவினர்களாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு இந்த பதிவை நீங்க ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் அந்த ஜோதிட ரீதியான ஒரு விழிப்புணர்வு அப்படின்றது கண்டிப்பா கிடைக்க வரும். இந்த பதிவை பாக்குறதுல இருந்து இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. வாங்க பார்க்கலாம். இப்போ அந்த ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் உண்டான பலன்களை பற்றி நம்ம தெளிவா இந்த வீடியோல பார்க்கலாம்.
மகர ராசி என்பவர்கள் காலபுருஷனுக்கு 10ஆம் இடமான கர்மஸ்தானத்துல இருக்கிறீங்க. அதனால கடமைகளை கண்டிப்பாக செய்யக்கூடிய ஒரு ராசி என்பர்கள்னா நம்ம மகர ராசி என்பர்கள். கர்மாவை கழிச்சிடணும் அப்படின்ற ஒரே எண்ணத்துலதான் இருப்பாங்க. நமக்கு இந்த மாதிரியான கடமைகள்லாம் இருக்கு. அந்த கடமைகளை செய்யறதுக்கு ஒரு பொழுதும் சோம்பேறித்தனம் பார்க்காதவர்கள் இந்த மகர ராசி என்பர்கள். இப்படிப்பட்ட இந்த மகர ராசி என்பர்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதி 3ஆம் இடத்துலதான் இருக்கிறார். ஏழரை சனி முழுவதுமாக விலகியாச்சு. சனி வக்ரத்துல இருக்கிறாரே மேடம், அவர் என்ன செய்வாரு எங்களே அப்படின்னா வக்ர நிவர்த்தி அப்படின்றது 11வது மாசம் இருக்கு. சனி வக்ரத்துக்கும் உங்களுக்கும் ஏழரை சனிக்கும் சம்பந்தமே கிடையாது. அதனால யாருமே மகர ராசி என்பர்கள் இந்த சனி வக்ரத்தன்மையை நீங்க உங்களுக்கு ஏழரை சனியா நினைச்சு பாவிச்சு செய்ய வேண்டிய விஷயங்களை தவற விட்டுறாதீங்க. இந்த மாதிரியான நிறைய பேரு எனக்கு கால் பண்றாங்க. நான் எனக்கு ஒரு நல்ல ஒரு ப்ராஜெக்ட் வர்றது, ஆனா இந்த ஏழரை சனி இருக்கிறதுனால எனக்கு பிரச்சனையா இருக்கு, நீங்க என்ன ராசி அப்படின்னு கேட்கும்போது மகர ராசி அப்படின்னு சொல்றாங்க. மகர ராசிக்கும் ஏழரை சனிக்கும் சம்பந்தமே இல்லையே, நீங்க ஏன் இப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, இல்ல மேடம் சனி வக்ரமா இருக்கு, அதனால நாங்க எங்களுக்கு ஏழரை சனி தானே அது அப்படின்னு. அந்த மாதிரியாக ஜோதிட ரீதியாக எந்த ஒரு முழு தகவல்களும் முழுமையாக தெரியாம நீங்களா ஏதாவது ஒரு விஷயத்த மனசுல நினைச்சுக்கிட்டு அதை செஞ்சீங்க அப்படின்னா தவறான ஒரு முடிவு. அதனால கரெக்டா நீங்க புரிஞ்சுக்கணும். எந்த இடத்துலயுமே பாத்தீங்கன்னா சனி வக்ரம் ஆகுறாரு அப்படின்னா அவருடைய இடத்துலதான் இருக்கிறாரு. 3ஆம் இடத்துல இருந்து அது தன்னுடைய தன்மையை மற்றும் மாற்றி கொள்கிறார். ஸ்லோவா சுத்தக்கூடிய கிரகம் ஃபாஸ்டா சுத்தும். அவருடைய பின்னோக்கி நகர்வு உங்களுக்கு ஏழரை சனியா ஆயிடுமா? ஆகவே ஆகாது. அவர் அதே இடத்துலதான் இருக்கிறாரு. அந்த மீன ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு தான் பின்னோக்கி வரப்போறாரு. இப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் இந்த மகர ராசி என்பர்களுக்கு நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். ஏன்னா இந்த மகர ராசி என்பர்களுக்கு இப்போ தொழில் வாய்ப்புகள்லாம் நிறைய வரும். அந்த தொழில் வாய்ப்புகளை இவங்களாவே ரிஜெக்ட் பண்றது, எனக்கு நேரம் சரியில்லை, எனக்கு நேரம் சரியில்லை அப்படின்னு சொல்லி அதை ரிஜெக்ட் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ல தான் இந்த மகர ராசி என்பர்கள் இருக்கிறாங்க. அதனால அதெல்லாம் செய்யாதீங்க. உங்களுக்கு இந்த காலகட்டம் வரக்கூடிய 9, இப்போ போன ஒரு 5 மாசத்தை நீங்க விட்டுருங்க. இனி வரக்கூடிய காலங்கள் ஒரு 9 மாதங்களுக்கு தொழில் வாய்ப்புகள் வரும். திரும்ப திரும்ப பகவான் வந்து உங்களுக்கு கதவை தட்டிக்கிட்டே தான் இருப்பார். அவர் தட்டுறதை நிறுத்த மாட்டார். நம்மளா சுதாரிச்சுக்கிட்டு சில விஷயங்களை செய்தாதான் ஒரு நல்லது நடக்கும். அதனால அந்த தொழில் வாய்ப்புகள் வரும்போது கண்டிப்பாக அதுல ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதை நீங்க செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மகர ராசி என்பவர்களுக்கு நல்ல தொழில் சம்பந்தப்பட்ட ஒரு வளர்ச்சிகள் இந்த காலகட்டம் இருக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த மகர ராசி என்பவர்கள் வேலை சம்பந்தப்பட்ட இடத்துல சில தேவையில்லாத முடிவுகளை எடுத்துட்டு இருக்கிறீங்க. அதாவது வேலை நல்லா போனா கூட அங்க இருக்கிறவங்கள உங்களுக்கு பிடிக்கிறது இல்ல, அங்க இருக்கிறவங்களுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு பிடிக்கிறது இல்ல. இந்த மாதிரியாக அந்த முன்னுக்கு பின் முரண்பாடான சில விஷயங்களை இந்த மகர ராசி என்பர்கள் தன்னுடைய வேலை செய்யக்கூடிய அலுவலகத்துல செஞ்சிட்டு இருக்கிறீங்க. நாங்க நல்லாதான் மேடம் இருக்கிறோம், ஆனா வந்து அங்க அவங்கதான் எங்களுக்கு தேவையில்லாத ஒரு நெருக்கடிகளையும் பிரச்சனைகளையும் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரியாக இருக்கும். அவங்க என்ன கொடுத்தாலும் இது நாள் வரைக்கும் நீங்க எப்படி இருந்தீங்க, சாதாரணமா தானே இருந்தீங்க, எந்த ஒரு ரியாக்ஷனும் கொடுக்காம தானே இருந்தீங்க. இத்தனை வருஷமா வேலை செய்யக்கூடிய அலுவலகத்துல திடீர்னு இருந்தாப்புல நீங்க முன்னுக்கு பின்னா முரண்பாடா நடந்துக்கிறது அந்த சனி வக்ரமாக இருக்கிறதுனால இந்த மாதிரியான ஒரு மாற்றங்கள்லாம் நடக்குது. அதனால வேலையை விடணும், வேலையை விட்டுட்டு நம்ம வேற இடத்துக்கு போகணும் அப்படின்ற ஒரு எண்ணம்லாம் வேண்டாம். இது நல்ல தருணம். இங்க இருக்கக்கூடிய இடத்திலேயே உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகளும் வளர்ச்சிகளும் வரக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்கும். அதனால அந்த மாதிரியான ஒரு விஷயங்களை பத்தி நீங்க சிந்திக்க வேண்டாம். நிறைய மகர ராசி என்பர்களுக்கு வேலையை விட்டுட்டு இருக்கிறோம் நாங்க, எங்களுக்கு ஏன்னா நிறைய பிரச்சனைகள் நடந்தது, அவங்களே லே ஆஃப் பண்ணிட்டாங்க அப்படின்ற இருக்கக்கூடிய இந்த இதெல்லாம் நம்ம ஒரே ராசி என்பவர்களுக்கு டிஃப்ரெண்டா எப்படி சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய தசாபுத்தி படி சில விஷயங்கள் நடக்கும். சில பேருக்கு நல்ல தசாபுத்தி இருந்தது அப்படின்னா வேலையை விடணும்னு நினைச்சிட்டு இருப்பாங்க, கோச்சார ரீதியாக வேலையை விடணும்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா அந்த தசாபுத்திகள் இவங்களை வேலையை விடாம அதை தக்க வச்சு கொள்றதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணுமோ அதையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கோம். ஆனால் அந்த கோச்சார ரீதியாக உங்களுக்கு வேலையை விடணும் இருக்க, வேலையை விடாம இருக்கக்கூடிய இந்த இடத்துல தசாபுத்திகள் கடுமையாக இருக்கு அப்படின்னா நீங்க வேலையை விட்டுருவீங்க. அந்த அளவுக்கு அந்த தசாபுத்திகள் இதுல இம்பாக்ட் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். அதனால யார் யாருக்கெல்லாம் லே ஆஃப் பண்ணிருக்கிறாங்க, வேலையை விட்டுருக்கிறீங்க அப்படின்றவங்களுக்கு எல்லாம் இந்த 9 மாதங்கள்ல நல்ல வளர்ச்சி மிகுந்த ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். கொஞ்சம் தொலை தூரமாக இருக்கும், அலையக்கூடிய ஒரு வேலையாக இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய உறவுகளை பிரிந்து, குடும்பத்தை பிரிந்து போகக்கூடிய ஒரு சில அமைப்புகள்லாம் இருக்கும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா அந்த அங்க போகிறதுக்கு மனசே இருக்காது. நான் இங்கேயே வேலை பாக்குறேன், இங்கேயே வேலை பாக்குறேன்னு சொல்லி அந்த வேலையை இங்க பார்த்து உறவுகள்ல சில தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்கி இருப்பீங்க. இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்கு. அதனால இதுல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கிறது நல்லது. இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் அதிகப்படியான அசிங்கமான விஷயங்கள், அதாவது அவமானங்களை குடும்ப ரீதியாக கொடுக்கறதுக்கு வாய்ப்பு. நீங்க சாதாரணமா எல்லா இடத்துலயும் பழகுவீங்க, ஆனா உங்களை கூட இருக்கக்கூடிய நபர்கள், உங்களுடைய குடும்ப உறவுகளை பாத்தீங்கன்னா உங்களை தவறாக சித்தரிக்கக்கூடிய ஒரு டைம்லாம் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்கும். யாரோ ஒரு இடத்துல வெளியிடத்துல சாதாரணமா பேசுவீங்க, அவங்களையும் உங்களையும் சேர்த்து வச்சு தவறாக பேசக்கூடிய ஒரு நேரம்லாம் இந்த குடும்ப உறவுகள்னால சில அவமானங்கள் இந்த மகர ராசி என்பர்களுக்கு அதிகப்படியாக நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து உங்களுடைய ஏழாம் இடத்துல அந்த கேது பகவான், இந்த மகர ராசி என்பர்களுக்கு உங்களுடைய 8ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால சில பிரச்சனைகள்ல இருந்து நீங்களே ரொம்ப ஆக்டிவா வெளியில வரக்கூடிய ஒரு நேரம். அதாவது கேதுன்றது பாத்தீங்கன்னா கட் பண்ணி விட்டுக்கிட்டே இருப்பாரு. எந்த ஒரு முயற்சிகள் செய்தாலும் அதுல தடை தாமதங்களை கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. 8ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால சில தன்னம்பிக்கையோடு வெளியில வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி என்பர்கள் இந்த காலகட்டம் மிக முக்கியமாக சில முயற்சிகளை செய்து அதில் வெற்றி அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. உங்களுடைய 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் அதிகப்படியான கடன்களை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அந்த கடன் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுடைய எஜுகேஷன் செலவுகளுக்கா இருக்கும், திருமண ஏற்பாடுகளுக்காக இருக்கும், அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய சொந்த செலவுகளுக்காக தான் இருக்கும். இதுல ப்ராப்பர்ட்டி வாங்குறது அந்த கடன் எல்லாம் இருக்கவே இருக்காது இந்த மகர ராசி என்பர்களுக்கு. ஏன்னா ப்ராப்பர்ட்டி வாங்கி வாங்கி சலிச்சு அதை போய் அடமானம் வச்சு நீங்க அதனால மீட்டெடுக்க முடியாத சில சங்கடங்கள்லாம் அனுபவித்ததுனால இந்த மகர ராசி என்பர்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு அதிகப்படியான ஒரு கடன்கள் அப்படின்றது தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக, பர்சனலா இருக்கக்கூடிய சில செலவுகளுக்கு கடன்கள் வாங்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுடைய மனைவி கணவர் மூலமாக சில ஏமாற்றங்கள் இந்த காலகட்டம் வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்புகள் இந்த மகர ராசி என்பர்களுக்கு அதிகப்படியாக இருக்கும். வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் வருமான வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி இதெல்லாமே ஏற்படக்கூடிய ஒரு நேரம். உங்களுக்கு வேற கண்ட்ரிகளுக்கு போகணும் அப்படின்ற ஒரு ஆசை இருந்தது அப்படின்னா வேற இடத்துல போய் வேலை செய்யணும்னா வேற கண்ட்ரி சேஞ்ச் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேக்குறவங்க தாராளமாக அதெல்லாம் செஞ்சுக்கலாம். செஞ்சுக்கிட்டீங்கன்னா நல்ல வளர்ச்சிகள், உங்களுடைய கெரியர்ல நல்ல ஒரு டெவலப்மெண்ட் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்கும் பார்க்கணும்னு தெரிஞ்சுக்க விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.